தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை தொடங்கிய பின்னர் முதல் முறையாக புதுச்சேரி மாநிலத்திற்கு டிசம்பர் ஐந்தாம் தேதி விஜய் வருகை தர உள்ளார். விஜயின் வருகைக்காக புதுச்சேரி டிஜிபி அலுவலகத்தில் தவெகவினர் அனுமதி கேட்டு மனு அளித்துள்ளனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் டிசம்பர் ஐந்தாம் தேதி புதுச்சேரி மாநிலத்திற்கு கட்சி நிகழ்ச்சிக்காக வருகை தர உள்ளார். ரோட் ஷோ மற்றும் பொதுமக்கள் முன்பு பேசும் மேடை நிகழ்ச்சிக்கான அனுமதி கடிதத்தை புதுச்சேரி மாநில நிர்வாகிகள் புதுவை மாநில டிஜிபி அலுவலகத்தில் இன்று அளித்துள்ளனர். புதுச்சேரி மாநில நிர்வாகி மற்றும் முப்பதுக்கும் மேற்பட்ட தவெகவினர் டிஜிபி அலுவலகத்தில் அனுமதி கேட்டு மனு அளித்துள்ளனர். அனுமதி மனுவில் டிசம்பர் ஐந்தாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை விஜய் புதுச்சேரியில் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக Kalapet, Ajanta signal, Uppalam, water tank, Marapalam, Ariyankuppam, Thavalakuppam, Kirumampakkam, Kanniyakovil உள்ளிட்ட பகுதிகளில் ரோட் ஷோ மேற்கொள்ள உள்ளார். உப்பளம் சோனாம்பாளையத்தில் பொதுமக்கள் முன்பு உரையாற்றுகிறார். புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரை முப்பது சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தலா பத்து பூத் உறுப்பினர்கள் என்கிற விகிதத்தில் முன்னூறு பூத் உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் இன்னமும் புதுச்சேரி மாநிலத்திற்கு என தனியாக மாநில நிர்வாகிகள் நியமிக்கப்படாத நிலையில் விஜயின் வருகையின் போது புதுச்சேரி மாநிலத்திற்கான தவெக நிர்வாகிகள் பட்டியல் வெளியாகும் என தெரிவிக்கப்படுகிறது. தவெக பொதுச் செயலாளர் ஆனந்தின் சொந்த மாநிலம் புதுச்சேரி என்பதால் விஜயின் புதுச்சேரி வருகையை மிக பிரம்மாண்டமாக நடத்த தவெக நிர்வாகிகள் திட்டமிட்டுள்ளனர். அதே நேரத்தில் கரூர் சம்பவம் போன்ற அசம்பாவிதம் ஏற்படாத வகையில் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கான ஏற்பாடும் தொடர்ச்சியாக ஆனந்த் தலைமையில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தவெக நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் சுமார் ஒன்பது இடங்களில் விஜயின் ரோட் ஷோவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் அனுமதி கொடுப்பது தொடர்பாக ஆலோசனை செய்த பின்னர் அனுமதி கொடுப்பதாக டிஜிபி அலுவலக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் ரோட் ஷோ மேற்கொள்ள பொதுக்கூட்டம் நடத்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அதுபோன்ற புதுச்சேரியில் நிலையான வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்படாத நிலையில் விஜயின் முதல் வருகையை பிரம்மாண்டமாக நடத்த புதுச்சேரி மாநில தவெக நிர்வாகிகள் திட்டமிட்டுள்ளனர்.